இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Hi, hello, வணக்கம் and welcome to the Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ சினிமா நியூஸ்ல சூப்பர் நியூஸ் வந்து பார்க்க போறோம். யோகி பாபுவுடன் காதலா குமருகிறார் புஷ்பா.
எஸ், எப்பயுமே யோகி பாபுவோட ஹேர் ஸ்டைலை பார்த்து நிறைய பேருங்க வந்து பெண்கள் வந்து அந்த காதல் வலையில விழுந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம்
ஆமா, என்ன எது ஈர்த்துச்சு? முத்து போன்ற இதுல சிரிப்பா இல்ல கேர்லி ஹேர் வைத்திருக்கும் என்னுடையா?
காற்றை அலைவீசி கொண்டு அடிக்கும் அந்த தலைமுடி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து பேசிட்டு இருக்காங்க. இருந்தாலும் வந்து இருக்கிறதுலே தமிழ் இண்டஸ்ட்ரியில பயங்கர பிஸியஸ்ட் ஆக்டர் அப்படின்னு கேட்டாலும் நம்ம வந்து யோகி பாபு சார் சொல்லலாம்.
ஆமா, உண்மையான விஷயம். யோகி பாபு தான் காமெடின்னு சொன்னாலும் சரி, இல்லை ஆக்டர்னு சொன்னாலும் சரி, இப்போ தனியாக படங்கள்லாம் பண்ணிருக்காங்க. ஊருக்காக வந்து படங்கள் நிறைய இருக்கு ஹீரோவா.
எஸ், தர்ம பிரபு,
ஸோ பிஸியாக இருக்கிற ஒரு பாட்டுக்கு இன்னொரு பக்கம் ரூமரும் அவரை பற்றி பிஸியாக போயிட்டே இருக்கு. இது வரைக்கும் வந்து யோகி பாபு இவ்வளோ சம்பளம் வாங்குறாருப்பா, அவ்வளோ சம்பளம் வாங்குறப்ப தான் கொஞ்சம் நியூஸ் வந்துச்சு.
ஒரு கோடி ஒரு கோடி அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு காதல் பண்றாங்க, இவங்களை கல்யாணம் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்துட்டே இருக்கு.
எஸ், யார் அந்த அழகிய பெண்மணி சொல்லிடுங்க.
கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்குல்ல. அவங்க பேர் ரேஷ்மா.
ம்,
வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் படத்துல அவங்க பேர் புஷ்பா.
புஷ்பா புருஷன். ஓகே, புஷ்பா புஷ்பா, சரி ஓகே.
ஐயோ, நான் சொல்லல. ஸோ அவங்க அதான் அவங்களோட பேர், ரேஷ்மா தான் அவங்க பேர்.
ம்,
அவங்க வாணி ராணி வம்சம் இந்த மாதிரி சீரியல்லாம் நடிச்சிருக்காங்க. என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரீசன்ட் டைம்ஸ் ஒரே மீம்ஸ் தான்.
ஆமாம்,
யோகி பாபு இவங்களும் காதல் பண்றாங்க, சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு ஒரே மீம்ஸ். அண்ட் அந்த மீம்ஸ் வந்து இவங்களுக்கே வந்து நிறைய சோஷியல் மீடியா பேஜ்ல இருந்து அமைச்சிருக்காங்களாம்.
நான் கூட பார்த்தேன். அவர் உங்க ஃபோட்டோ போட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எனக்கு கல்யாண வயசு வந்துச்சுன்னு சொல்லி இவரோட பாட்டு.
எனக்கு கல்யாண வயசு, அவருக்கும் கல்யாணம் வயசு வந்துருச்சுல, கல்யாணம் பண்ணணும்ல, ஆசை இருக்கும்ல,
எஸ், ஆமாம், இருக்கும்ல எவ்வளோ வருஷமா வந்து அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட.
எனக்கும் பசிக்கும்ல அப்படிங்கிற மாதிரி தான்.
ஆமாம், ஸோ அதனால் வந்து கடைசியாக ஒட்டுமொத்தம் வந்து இன்டர்வியூவில் கேட்டிருக்காங்க, உண்மையாக நீங்கள் லவ் பண்ணுறீங்களா இல்லையா, எஸ்ஸா இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ரேஷ்மாட்ட கேட்டிருக்காங்க,
அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது மாதிரி நிறைய மீம்ஸ்லாம் வந்திருக்கு. அது நிறைய
எனக்கும் அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதனால எனக்கு ஒரு பட வாய்ப்பு கூட வந்திருக்கு, அவ கூட சேர்ந்து நடிக்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஒரு ரூமர்ஸ், இப்போ ஆரோ ஓவியம் அந்த ரூமர் வந்து என்ன ரூமர்லாம் இல்லை, அந்த கதை வந்து என்ன பண்ணாங்க, அவங்களே வச்சு ஜோடியா போட்டு நல்லா இருக்கும்னு யோசிப்பாங்கல்ல.
மருத்துவ மொத்தம் அந்த மாதிரிலாம் உண்மையான விஷயம்.
அது மாதிரி என்ன ஆயிடுச்சுன்னா, இவங்களை பத்தி ரூமர் வந்தோடனே ஏன் நம்ம இவங்களே பேர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பட வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சிருக்கான். ஸோ வந்து கூடி சீக்கிரம் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாலும் இருக்காங்களாம் அவங்க.
எஸ்,
இது வந்து உடனே என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து இப்போதைக்கு அது ரூமரா கிசு கிசுவா அப்படியே இருக்கு, ஃபியூச்சர்ல டும் டும் கூட ஆகலாம்னு சொல்லிட்டு அப்படியே சிரிச்சிட்டே சொல்லியிருக்காங்க.
நாளைக்கு என்ன நடக்கலாம் நான் கூட சொல்லலாம்.
எனக்கே செம்ம ஷாக் ஆயிடுச்சு.
ஸோ
இப்போ யோகி பாபு இவ்வளோ ஷாக்ல இருப்பாரு அப்பனா
ஆமாம், நான் அப்படியே ஷாக் ஆகிட்டேன்னு சொல்லி உட்காந்துருப்பாரு நினைக்கிறேன். மேபி யோகி பாபு அவர்கள் வந்து உங்களுக்கு நீங்கள் யார் லவ் பண்ணுறீங்க, இல்லை வந்துருச்சா இல்லையா?
அவரு எனக்கு கல்யாண வயசு அப்படின்னு யோகி பாபு கிளம்பி இருப்பாரு. ஆமா
எஸ், அது நீங்களே யோகி பாபு சார் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. பார்த்து கீழே போய் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம ரொம்ப நாள் இன்டர்வியூ கேட்டுட்டு இருக்கோம் இல்லையா?
ஆமா, யோகி பாபுக்கு யார் கரெக்டான பேர் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல இருந்து நீங்க தெரிவிச்சிடணும், சரியா?
ம்,
இதை தொடர்ந்து நெக்ஸ்ட் நியூஸ் என்ன தெரியுமா?
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா அப்படின்னு சொல்லிட்டு உடனே டேட் இந்த டேட்னு சொல்லுவார் அவரு.
நேர்மையுண்டு ஓடு ராஜா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா, ரியோ அண்ட் விக்னேஷ் அண்ணா தான். அது மட்டும் இல்ல, ஒரு யூடியூபர்ஸ் எல்லாரும் சேர்ந்து, நம்ம யூடியூபர்ஸ் தான் சேர்ந்து ஒரு அழகான படம், ஒரு கமர்ஷியல் அண்ட் மெசேஜ் இருக்கிற படம் வந்து எடுத்திருக்காங்க. அவங்க நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு எல்லா நெஞ்சத்தோடி நேர்மையோடு ஓடுனால என்னமோ இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா வசூல் வந்து பாத்தீங்கன்னா 5 கோடி கிட்ட வசூல் வந்திருக்கு.
ஓடு ராஜா ஓடு ராஜா ஓடு ராஜான்னு சொல்லி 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 5 கோடி ஓட்டாங்க.
இன்னும் ஓடிட்டே இருக்கு. கண்டிப்பா இன்னும் ஒரு வாரம் கண்டிப்பா ஓடும்னு நினைக்கிறேன் படம். Because எத்தனை படங்கள் வந்தாலும் அது பாட்டுக்கு சைடில் நான் உண்டு என் வசூலுண்டு அப்படின்னு ஓடிட்டு இருக்க படம். ஸோ டீமுக்கே ஒரு பெரிய பெரிய ஹேட்ஸ் ஆஃப் அண்ட் கங்க்ராச்சுலேஷன் சொல்லும். Because 5 கோடி வசூல் எட்டி இருக்கு. இப்போ வரையும் இன்னும் எட்டுறதுக்கான நிறைய வாய்ப்புகள்லாம் இருக்கு இல்லையா?
And also congratulation to Sivakarthikeyan sir. அவரும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக பார்த்து பார்த்து தான் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்காரு.
எஸ், யங்ஸ்டர்ஸ்க்கு வாய்ப்புகள் கொடுத்தாங்க இல்லையா, அதுக்காகவே ஒரு பெரிய நன்றி சொல்லி ஆகணும்.
Yes
அண்ட் யூடியூபர்ஸ்க்கும் பெரிய பெரிய ஹேட்ஸ் ஆஃப் நம்மளுக்கும் நம்மளே சொல்லிக்கலாம்.
yes,
Sivakarthikeyan இதே மாதிரி நிறைய நல்ல படங்கள்லாம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுங்க, நல்ல படங்கள் நடிங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நெஞ்சமுண்டு நேர்முண்டு ஓடு ராஜா படத்தை கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. உங்க கருத்துக்கள் என்னென்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சிருங்க. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சா மறக்காம
like, comment, share and subscribe and bell button தட்டி விட்டுருங்க. டடா பாபா.
அப்பதான் நாங்க போடுற நியூஸ்லாம் உங்களை வந்து சேரும். Until then, tata, take care from Swathi Krishnan and Vimal.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, ஹவுஸ் ஓனர் படத்தோட இயக்குனர் பேர் என்ன?
Option A Anitha Udeep, option B Pushkar Gayathri, option C Lakshmi Ramakrishnan and option D Sudha Kongara. இந்த 4 பேர்ல எது கரெக்டான ஆன்சராக இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கூகுள் எல்லாம் போய் நோண்டி பார்க்காம கமெண்ட்ல டக்குன்னு பதிவு பண்ணிட்டு உங்களுக்கு இது ஆன்சர் கரெக்ட் அப்படின்னு தோணுச்சுன்னா பக்கத்துல என்ன பண்றீங்கன்னா உங்க மெயில் ஐடியை போட்டுறீங்க. சப்போஸ் எல்லாத்துக்குமே தர முடியாது, அதனால குலுக்கிற முறையில யாருக்கு வந்துட்டு அழகான பரிசு விழுகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். பரிசு விழுகிறவங்களுக்கு என்ன கிடைக்கும்?
இந்த வாரத்துக்கான வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கான டிக்கெட் கிடைக்கும் அப்படின்னு ஹாப்பியாக சொல்லி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.
டிக்கெட் கிடைக்கும்.